தலைவரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அந்த கடந்து வந்த பாதையை மறக்கவே மாட்டார். பெரிய ஹீரோவான பிற்பாடு யாரையும் மதிக்காமல் இருக்க மாட்டார். அவர்களுக்கு எப்பொழுதுமே அந்த மதிப்பு மரியாதை கொடுப்பார். முதலமைச்சர் MGR ஐயா என்ன பண்றாரு, மகாலிங்கம் சாரை பார்த்து அந்த சீட்டை பார்க்குறாரு. இவங்க இரண்டு பேரையும் காக்க வைத்து விட்டாயே, அவர்கள் யார் என்று உனக்கு தெரியுமா அப்படின்னு கோவப்படுறாரு. இவங்க ரெண்டு பேர் யார் தெரியுமா? cinema இண்டஸ்ட்ரியில பேரும் புகழோடு உச்சத்தில் இருக்கிறவங்க, என்னை போன்று நிறைய கலைஞர்களை வாழ வைத்தவர்கள், எங்களுடைய முதலாளிகள் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட வச்சாராம். முதலாளிகள் இந்த வார்த்தை திரைப்படத்துறையில யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களை, அதாவது ப்ரொடியூசர்களை. தலைவர் என்ன பண்ணுவாராம், தயாரிப்பாளர் வரும்போது எழுந்து நின்று வணக்கம் தெரிவிப்பாராம். இந்த வணக்கம் பார்த்தீங்கன்னா makkal thilagam mgr நடிகராக இருந்த போதும் சரி, நம்பர் 1 ஹீரோவான போதும் சரி, அரசியலில் என்ட்ரி ஆன போதும் சரி, சிஎம் ஆன பிற்பாடும் முதலாளி தான் அழைப்பாராம். பார்த்தீர்களா, இப்படி நடிகரை நீங்கள் பார்க்க முடியுமா? அதை பற்றி தான் தெளிவாக கூறியிருக்கிறேன். தலைவரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அந்த கடந்து வந்த பாதையை மறக்கவே மாட்டார். பெரிய ஹீரோவான பிற்பாடு யாரையும் மதிக்காமல் இருக்க மாட்டார். அவர்களுக்கு எப்பொழுதுமே அந்த மதிப்பு மரியாதை கொடுப்பார். அதனால தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் makkal thilagam mgr தெய்வமாக பார்க்குறாங்க. 1979 makkal thilagam mgr சிஎம் ஆன பிற்பாடு 2 ஆண்டுகள் ஓடிவிட்டது. அப்பொழுது தலைவரை காண வெளிநாட்டு தூதர்கள் வராங்க. தலைவர் என்ன பண்ணுறாரு, அந்த வெளிநாட்டு தூதர்கிட்ட பேசிட்டே இருக்காரு, முக்கியமான விஷயமா பேசுறாரு. அப்பொழுது அவர் அறைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா makkal thilagam mgr இன் உதவியாளர் உட்காந்துட்டு இருக்காரு. யாரு? மரியாதைக்குரிய மகாலிங்கம் சார். தலைவர் எப்போ கூப்பிட்டாலும் உள்ள அவர் போகணும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய ஏவிஎம் திரு மெய்யப்ப செட்டியார் வராரு. அதே மாதிரி மரியாதைக்குரிய நாகிரெட்டி அவர்கள், வாகனுடைய அதிபர், அவரும் வராரு. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சிஎம்ஐ பார்க்க வராங்க. ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, யார்? மகாலிங்கம் சார். அதாவது அந்த சீட்டை வாங்கி பத்திரமா வச்சிருக்காரு, உள்ளே போகலை. ஏன்னா வெளிநாட்டு தூதர்களாக பேசிட்டு இருக்காங்க, முக்கியமான விஷயம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சிஎம் கிட்ட அந்த துண்டு சீட்டை கொடுக்குறாரு. தலைவர் பார்க்குறாரு, கோபம் வருது தலைவருக்கு. அவரை பார்த்து முதலமைச்சர் MGR ஐயா என்ன பண்றாரு, மகாலிங்கம் சாரை பார்த்து அந்த சீட்டை பார்க்குறாரு. இவங்க இரண்டு பேரையும் காக்க வைத்து விட்டாயே, அவர்கள் யார் என்று உனக்கு தெரியுமா அப்படின்னு கோவப்படுறாரு. உடனே அங்கே இருந்த அந்த வெளிநாட்டு தூதர்களை பார்த்து தயவு செய்து ஒரு 2 நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்ணாரு, அவர் ரூம்லேருந்து வெளில வர்றாரு. வெளில வந்து அந்த விசிட்டர்ஸ் ஹாலில் மரியாதைக்குரிய ஏவி மெய்யப்ப செட்டியார் மற்றும் மதிப்பிற்குரிய நாகிரெட்டையாவை பார்த்து கைக்குப்பி வணக்கம் தெரிவிக்கிறாரு. ரெண்டு பேரும் அப்படியே அவர் ரூம் கூட்டிகிட்டு போகிறாரு. ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்திருந்த அந்த வெளிநாட்டு தூதர்கிட்ட, இவங்க ரெண்டு பேர் யார் தெரியுமா?
cinema இண்டஸ்ட்ரியில் பேரும் புகழோடு உச்சத்தில் இருக்கிறவங்க, என்னை போன்று நிறைய கலைஞர்களை வாழ வைத்தவர்கள், எங்களுடைய முதலாளிகள் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட வச்சாராம். அதன் பிற்பாடு என்ன ஆயிற்று தெரியுமா? இதை நீங்கள் கேட்டீங்கன்னா இப்படி ஒரு நடிகரை நீங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் பார்த்துருக்கவே முடியாது மக்களே, பார்த்துருக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரு நாள் பேசுகிறாரு. யார்கிட்ட? நாகிரெட்டி அவர்கள் மற்றும் மெய்யப்ப பேசி முடிச்ச பிற்பாடு தலைவர் என்ன பண்ணாரு, அவர் ரூம்லேருந்து வெளியில் வந்து வாசல் வரைக்கும் வழி அனுப்பி வச்சிருக்காரு. அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா? அதாவது ஒரு சிஎம்ஐ பார்க்கறதுனா அவ்வளவு எளிதில்லை, அந்த மரபுகள் இருக்கிறது, டைம் கேட்கணும். இதோடு மட்டும் இல்லாமல் மக்கள் திலகம் MGR பொறுத்த வரைக்கும் அவர் சிஎம் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரூமில் இருந்தே போயிட்டு வாங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் வெளியே வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வச்சிருக்காரு. இப்படி ஒரு முதலமைச்சர் நீங்கள் பார்க்க முடியுமா? இதுலேருந்து என்ன தெரியுது? மக்கள் திலகம் MGR பொறுத்த வரைக்கும் எந்த உச்சத்துக்கு சென்றாலும் சரி, கடந்து வந்த பாதையை மறக்க மாட்டார். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே என்றும் என் மூலதனமாகும். இந்த பாட்டு தலைவருக்கு மட்டுமே பொருந்தும். இங்க makkal thilagam mgr puratchithalaivi amma இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் நிறைய தாய்மார்கள் எல்லாம் பண்ணுவாங்க, அம்மா என் குழந்தைக்கு பேர் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவர் என்ன பண்ணுவார், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பேர் வைப்பார். அதே மாதிரி நிறைய பேர் தலைவரை பார்க்க வீட்டுக்கு வருவாங்க. இங்கே ராமாவர் வீட்டுக்கு வந்த உடனே தலைவர் என்ன பண்ணுவார், அத்தனை பேருக்கும் உணவளிப்பார். யாராவது ஊர் விட்டு ஊர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வண்டி செலவுக்கு பணத்தை கொடுத்து, கை செலவுக்கு பணத்தை கொடுத்து பத்திரமா வழி அனுப்பி வைப்பார். இது போன்ற ஒரு நடிகரை தமிழ்நாட்டில் நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. ஏன்னா தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் மக்களுக்காகவே வாரி வாரி இறைத்தார். அதனால் தான் அவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள். என்ன மக்களே, உண்மைதானே?